Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ K S ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் பதினெட்டு ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தின் கோல்சாரம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது பகவான், சுக்கிரன் துலாத்திலையும் ஆட்சி பெற்று போயிருக்கார். செவ்வாயும் புதனும் ஆட்சி பெற்ற செவ்வாயும் புத பகவானும் வந்து எட்டாம் இடத்துல, அதாவது விருச்சிகத்தில், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான். ஏன்னா தனுர் மாதம் பிறந்துடுறது இந்த இந்த நாள்லேருந்து, அதாவது பதினேழாம் தேதி போன வாரம் கடைசியிலேயே பிறந்துடுறது, இந்த வாரம் பிறந்ததுனால தனுர் மாதம் பிறந்துடுறது. மார்கழி மாதம் ஃபுல்லுமே வந்து மார்கழி கொண்டாட்டங்கள் தான். இந்த வாரம் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா இருபதாம் தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு போகிறதும், ராகு பகவான் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் இருக்கார். இதுதான் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி நாலாம் பாதத்திலிருந்து, அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் கும்பராசியிலிருந்து ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரலும் போகிறார். ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வந்து ரிஷபராசியில் வருது. இந்த வாரம் பார்த்தேன்னா பெரிய ஏற்றமான வாரங்களாக இருக்க போகிறது. ஏன்னா இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பதினெட்டாம் தேதி அன்றைக்கே சஷ்டி விரதம், இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு சனி பெயர்ச்சி பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடியது. அதனுடைய சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் தனித்தனியாக ஒரு ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், அவசியமாக பாருங்கள். ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்ன ஒரு ஏற்றம் என்ன ஒரு மாற்றம் வரக்கூடும் அப்படின்றத போட்டிருக்கேன், பாருங்கள். இருபத்தி மூணாம் தேதி வைகுண்ட ஏகாதசி, இருபத்தி நாலாம் தேதி அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து பிரதோஷ காலம். பிரதோஷ காலம் வந்து சிவபெருமானுக்கு ஒரு பெரிய ஏற்றம். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் மட்டும் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கோசாலைக்கு போய் அகத்திக்கீரை வாங்கி கோசாலையில் பசுவுக்கு கொடுத்துட்டு வாங்கும். இந்த வாரம் பெரிய துவாதசியும் வருது. சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் தரேன். இப்போது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான், ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால புதிய தொழில்கள் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்திலிருந்து உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்கிறது கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஒரு ரெண்டரை வருஷம் வந்து அஷ்டம சனி. அதனால் வந்து சனி பகவானுக்கு உண்டான பிரீத்திகள் என்ன பண்ணணும், அஷ்டம சனியில் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றத பற்றி தனி வீடியோ போட்டிருக்கேன். சனி பெயர்ச்சி பலன்கள்னு போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். கடகராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தேன்னா இந்த வாரத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல ஆட்சியில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டம். திடீர் பண யோகம் வரும், திடீர் குபேர சம்பத்து வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக நல்ல ஒரு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் பார்த்தோம்னா பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பத்தொம்போதாம் தேதி ராத்திரி ஒரு ஒம்போதரை மணி வரலும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் சந்திராஷ்டம காலமாக இருக்குது. புதிய முயற்சி வேண்டாம்னு சொல்லியிருக்கோம். ஏற்கனவே பரிகாரம் வந்து சொல்லியிருக்கு. உங்களுக்கு தேவைப்படுமானால் அந்த பரிகாரத்தை பண்ணலாம். இந்த காலகட்டத்தில் வந்து மறைந்து இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் மூலியமாக தெ தெளிவான எண்ணம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்காது. புதிய முயற்சிகள் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து பத்தொன்பதாம் தேதி ராத்திரியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு பதினொன்னே முக்காலுக்கு வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் ஒன்பதாம் இடத்துல வந்து ராகு பகவானோட சம்பந்தம் இருக்கிறது பெரிய விசேஷம். அதுவும் ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறது, ராசிநாதனே போய் இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. தந்தையின் உடல்நிலை சற்று முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போகிறதுக்கு பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய மேல் படிப்பு படிப்பதற்கான இளைஞர்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு சந்திர பகவான் வேறார். குரு சந்திர யோகம் அமையிறது. புதிய தொழில் வரும். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. அது வந்து இருபத்தி நாலாம் தேதி கார்த்தால வரலும் இருக்கும். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வர உச்சம் பெற்ற சந்திரனாக இருக்கிறதுனால, ராசிநாதனே உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தேன்னா எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள்னு சொல்கிற காய்கறி, பழம் பழம் மற்றும் இந்த இறைச்சிகள் எல்லாமே வந்து வியாபாரம் பண்ணுறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பஸ் டிரைவர்ஸு, லாரி டிரைவர்ஸு இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமாக இருக்கும். இந்த குடிநீர் சப்ளை பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இந்த காலம் அமையிறது. போர்வெல் போடுறவா அவளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. பொதுவாகவே இந்த வாரம் பார்த்தேனால் இந்த கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றம் இருந்தாலும் அஷ்டம சனி ஆரம்பிக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணுறது அப்படின்றது ரொம்பவும் நல்லது. இந்த வாரம் கண்டிப்பாக சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தியை போய் பண்ணிட்டு வாங்க. வாரா வாரம் சனி பகவானுக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தையும் கண்டிப்பாக சொல்லுங்க.
அதாவது இந்த ஏழரை சனி முடிகிற, அதாவது அஷ்டமத்து சனி முடிகிற வரணும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய திருநள்ளாறு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.